அவர்கள். இது போல் நம்ம நிறைய சொல்லலாம். ஆனால் ஊழல்ங்கிற ஒன்றை மட்டும் சொல்லியே வந்து நம்ம அவரை தவிர்த்துட்டு, அவர் வளர்த்த திராவிடத்தை தவிர்த்துட்டு, திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர்த்துட்டு போயிட முடியாது. அதாவது ஒரு கழகம் கை மாறுது அப்படிங்கும்போது, ஒரு தலைமை கை மாறுது அப்படிங்கும்போது, அந்த டோட்டலாக அந்த தலைமையோடைய அந்த நிலையே மாறுது அப்படிங்கிறத இந்த ஏடிஎம்கே தலைமை மாறலையே தெரிஞ்சிருச்சு. ஒருத்தர்கிட்டருந்து அப்படியே இன்னொருத்தவங்கள்ட்ட அவங்களுடைய மென்டாலிட்டிக்கு தகுந்த மாதிரி அந்த லீடிங் போயிட்டுருக்குது. அடுத்தது இன்னொருத்தர்கிட்ட போகுதுன்னு வைங்க, அவங்களுடைய மென்டாலிட்டிக்கு தகுந்த மாதிரி அந்த லீடிங் போயிட்டுருக்கு. எ எப்படி சொல்ல வரேன் அப்படின்னா, அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் அதிமுக அப்படிங்கிறதும் திராவிடத்தை தழுவின கட்சி தான். அது என்றைக்குமே பாசிசத்துக்கு அடிமையானது கிடையாது, அடிமையாக யாரும் விட்டதும் கிடையாது. ஏன் இன்க்ளூடிங் ஜே அம்மா கூட அந்த பாசிசத்தை ஏ பாசிசத்தை ஏற்றுக்கிட்டது கிடையாது. அதுக்கு எதிராக நின்று செயல்புரிஞ்சவங்க அவங்க. அந்த மாதிரி ஒரு பெண்மணி ஆண்ட தலைமை வகித்த கட்சி அது. இப்போ இருக்கிற தலைமை என்ன ஆகுது அப்படின்னா, அங்கே போயிட்டு அடிமையாக இருக்குது, அவங்க சொல்கிறதெல்லாம் சொல்லுது, ஒரு தமிழ்நாட்டை வந்து வேற ஒரு பாதையில் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கு இவ்வளோ பெரிய மாபெரும் கட்சியை. அப்போது தலைமை மாறும்போது அதோடைய போக்கும் அதோடைய கொள்கைகளும் சிந்தனைகளும் மாறும். அதனால் குடும்ப அரசியல்னு தவிர்த்துட்டும் போக முடியாது. ஸோ நம்ம என் நமக்கான கூரையாக இருக்கிறது என்னவோ அதை நாம் பிடிச்சிக்கிட்டு அதோடைய நிழலில் நாம் போயிட்டுருக்கும்போது ஒரு நல்ல வழி கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதே மாதிரி அவங்க செய்கிற தப்பு எதுவோ அதை சுட்டி காட்டி அதை சரி பண்ண தான் பார்க்கணுமே ஒழிய, இப்போ ஒன்றும் இல்லைங்க, ஒரு குடும்பத்தில் பசங்க இருக்கிறாங்க, மூத்த பையன் இருக்கான், ரெண்டாவது பையன் இருக்கான், ஒருத்தன் நல்லவனாக இருக்கான், ஒருத்தன் கெட்டவனாக இருக்கான். நம்ம கெட்டவனை திருத்த தான் பார்க்குறோமே ஒழிய வெளியில் அனுப்பிடுறோமா? இல்லை இல்லை. அதே மாதிரி தான் ஒரு குடும்பமாக பாருங்கள், நம்மளுடைய பிள்ளைகளாக பாருங்கள், அண்ணன் தம்பிங்களாக பாருங்கள், பேர பிள்ளைங்களாக பாருங்கள். அப்போ எல்லாமே வந்து உங்களுக்கு சரியாக தோணும். அதனால் என்ன வயசெல்லாம் பார்க்காம எந்த கொள்கைகளை யார் கடைபிடிச்சிட்டு போகிறாங்க அப்படின்னு பார்த்து அவங்களுக்கு ஆதரவு கொடுத்து நம்மளோட வாழ்க்கை தரத்தை மேலே மேலே உயர்த்துறதுக்கு என்னவோ அதை செய்ய சொல்லி நம்மளும் வலியுறுத்தி நம்ம துணை இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோளாக இருக்குது. மக்களே, உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நீங்கள் பண்ணுங்கள். உங்களுக்கும் உங்கள் தலைமுறைக்கும் எது சரியோ அதை செய்யுங்க. சரியா?